டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் நன்னாளாக அமைய எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, எங்கள் எண்ணங்களில் நாங்கள் நல்ல சிந்தனைகளை வளர்ப்பதனூடாக நல்ல வெளியீடுகளை எங்களுடைய உடல் வெளியிட எங்களுடைய உள்ளம் தூண்டும் என்ற சிந்தனையில், ஆசை களவு கோபம் கொள்பவன் பேசத் தெரிந்த மிருகம், அன்பு கருணை நன்றி கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். இதுவும் கண்ணதாசனின் பாடலில் வருகின்ற வரி. அவை நாங்கள் உளவியல் நோக்கில் எப்படி பார்க்க போறோம்னா, ஆசை களவு கோபம் கொண்டவன் பேச தெரிந்த மிருகம். இந்த மூன்று, ஆசை களவு கோபம், இந்த மூன்றும் எங்களுக்கு தீய செயலை ஊக்குவிக்கிற காரணிகள், எங்களை பேச தெரிந்த மிருகமாக ஆக்கக்கூடிய காரணிகள். அளவுக்கு மிஞ்சிய ஆசையினால் நான் தவறு செய்கிறேன். அந்த ஆசை அடையணும் என்ற களவெடுக்க தூண்டலாம். இல்லை கோபம் வருதுண்டா கோபம் உங்களை மூளையை பாவிச்சு சிந்திக்க இடமளிக்க வாய்க்காது, இடமளிக்காது. கோபம் வருவதால் நீங்கள் என்ன செய்வீங்க? எடுத்த விஜய் கண்ணத்தை பற்றி அடித்தா தான் திருந்து போல கிடக்குன்னு நீங்கள் உங்களை மனதளவில் மூளையை போட்டு சிந்திக்காமையே முடிவெடுக்க பார்க்குறீங்க. ஆக இந்த மூன்று காரணியும், ஆசை களவு கோபம், மூன்றும் உடல் நலத்தையும் உள நலத்தையும் பாதிக்கும். சமூக விளைவுகள் எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக செயற்பட வைக்கும். ஆனால் கண்ணதாசன் பேச தெரிந்த மிருகமாக எங்களை மாற்றலாம். அப்போ இன்னொன்று அவர் அடுத்தது அன்பு கருணை நன்றி. எல்லோருடனும் அன்பாக பழகுவோம். கருணையுடன் என்றது நாங்கள் இரக்கம் காட்டுவோம், பணிவோம். நன்றி என்பது ஒருவர் எங்களுக்கு வாழ்த்து தெரிவித்தா, பிறந்த நாள் வாழ்த்தோ அல்லது நன்னாள் வாழ்த்தோ என்னவோ ஒன்று செய்கிறார் என்றா பதிலுக்கு மிக்க நன்றி என்று சொல்லுவோம். அவர் நீங்கள் எனக்கு ஆலோசனை சொல்லியிருக்கலாம். அப்போ உங்களோட கருத்துப்படி கொஞ்சம் பயனுள்ளதாக இருந்து நான் பாவிச்சேன், எனக்கு வெற்றி அடைஞ்சது, மிக்க நன்றி என்று சொல்லுவோம். ஆக இந்த மூன்று பண்பும் எங்களோட உடலில் வேண்டாத எண்ணங்களை உணர்ச்சிகளை தூண்டாது. அப்போ நாங்கள் எப்பவும் பொறுமை சாதிக்க தூண்டுகிற எண்ணங்கள் அன்பு கருணை நன்றி. அவை நாங்கள் பொறுப்புள்ளவர்களாக எங்களை சிந்திக்க தூண்டுகிற இந்த மூன்று ஆளையும் நீங்கள் மனித வடிவில் தெய்வமாக இருக்கலாம். தெய்வம் அப்படித்தான் இருக்கு என்று வைத்துக்கொள்வோம். ஆக இந்த வடிவமைப்பில் வச்சு நாங்கள் சிந்திக்கணும். உணர்வுசார் முடிவுகள் தவறான வழிகளை தான் தூண்டும். அதாவது அளவு, ஆசை, களவு, கோபம். அறிவுசார் சிந்தனை என்று சொல்லி நாங்கள் ஆளுமை மிக்க, எழுச்சி மிக்க, ஒழுக்க சீலராக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அன்புள்ளவராக, பணிவுள்ளவர்களாக, பாசம் உள்ளவர்களாக, இரக்கம் உள்ளவராக, கருணை காட்டுவராக, நன்றி கடமை உரியவர்களாக வாழ வேண்டும்.
ஆகவே நாங்கள் உளநலம் பேண வேணும் என்று சொன்னால் உளநலத்தை இரத்த கொதிப்பு என்று சொல்லுவாங்களே, எங்களை வீடுகளில் காய்க்கு இவருக்கு இரத்த கொதிப்பு என்று சத்தம் போடுறாரு. அது எப்படி வருதுன்னு சொன்னால், அவர் ஒன்று அவர் ஆசை, கோபம் அல்ல பொறாமை அல்லது ஏதாவது களவா செய்து போட்டோன்னு மாட்டுப்பட்டு போட்டோன்னு ஆத்திரம் அல்ல மறைக்க முடியாமல் இருக்க தத்தளிப்பு, அதாலே ஏதோ கத்தி கித்தி ஏதோ குழப்பி விட்டுட்டு போகலாம்னு பார்க்குறார். அதுதான் எங்களோட வீடுகளுக்குள்ள உள்ள இரத்த கொதிப்பு கதை. அப்படி வீட்டுக்கு காய்ச்சி பார்த்துருப்பீர். அவை எங்களை தவறான நோக்கில் தவறான வழியில் தூண்டுற காரணிகள். அப்போ அவற்றை தணிக்க வேணும் அல்லது குறைக்க வேண்டும், அல்லது அந்த பக்கத்தால் விலகி இங்கால வாங்கும். தவறு செய்த உண்மையை ஒப்புக்கொள்ள பழகுங்க. தவறான வழியில் சென்றதை நான் நினைத்து பார்க்கவில்லை, தெரியாமல் நடந்துவிட்டேன், மன்னிப்பு கேட்க பழகுங்கள். அன்பு காட்டுங்கள், இரக்கம் காட்டுங்கள், கருணை காட்டுங்கள், நன்றி கடன் உள்ளதாக வாழுங்கள். அவை பணிவு எவ்வளவுக்கு பணிந்தவன் உயர்வான் என்று சொல்ல ஊருக்கு இருக்கு, தமிழ்லையும் இருக்கு, பணிந்தவன் உயர்வான். அது பணிவு என்பது அன்பு காட்டுவதனூடாகவும் உங்களோட பணிவு காட்டுவதனூடாகவும் இருக்கும். இவ்வாறான உயர்ந்த பண்புகள் எங்களோட உள்ளத்தை பாதிக்காது, இரத்தத்தை வீணாக செலவழிக்க விடாது. ஆகவே உள ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தை தரும். ஆகவே இந்த வகையிலே நாங்கள் நல்லவற்றை சிந்தித்து நல்ல மனிதராக வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.